Hi friends, this is Seetha. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வெயிட் லாஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா லாக்டவுனை நல்லா சாப்பிட்டு வெயிட் போட்டு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் சென்டர்ஸ்க்கு போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறதுன்னு மணியும் வேஸ்ட் ஆகுது, டைமும் வேஸ்ட் ஆகுது. பட் நான் ஒரு ஈஸி டிப்ஸ் சொல்கிறேங்க. இது வந்து நாங்களுமே எங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி நல்லா தொப்பை ரெடியூஸ் ஆகிருக்கு, வெயிட் லாஸும் ஆகிருக்கு. அதனால தான் சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம வெண்பூசணி இருக்கு இல்லையா, வெள்ளை பூசணி, அந்த சாறு தாங்க. தினைக்கும் காலைல ஒரு முப்பது நாளைக்கு தினைக்கும் காலைல ஒரு இரநூறு எம்எல் குடித்தா போதுங்க. ஈஸியாக உங்களுக்கு வந்து தொப்பை குறைஞ்சிரும். அதுவும் இல்லாமல் வெயிட் லாஸும் நல்லா ஆகுதுங்க. அது எப்படி செய்யணும், என்னெல்லாம் பொருள் தேவைன்னு சொல்கிறேன். வெண்பூசணி வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க, தேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வாட்டர் ஒரு முந்நூறு எம்எல் ஓகேங்களா. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து நல்லா தோல் பீல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு மிக்சியில் அரைச்சி நல்லா தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டின பூசணிக்காய் சாறு அப்படியே குடிச்சிங்கன்னா அவ்வளோவும் உங்களுக்கு நல்லதுங்க. இல்லை எனக்கு பிடிக்கலன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் குடிக்கலாம் ஓகேங்களா. இந்த சாறு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்க அமிலத்தன்மையை வந்து நீக்குங்க ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த சாறு நீங்கள் முப்பது நாள் குடிக்கிறதால வெயிட் லாஸு, தொப்பை எல்லாம் குறையிறதோட இந்த வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், சிறுநீர் ப ப்ராப்ளம், புற்றுநோய், இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்துங்க இந்த வெண்பூசணிக்காய். இது அவ்வளோ ஒரு அப் அற்புதமான நம்ம இயற்கையான மருந்துங்க. எல்லாருமே கன்ஃபார்மாக இந்த ஜூஸ் வந்து குடிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. சாதாரணமாக வந்து சாப்பிட்ணும், நல்லது சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த பூசணிக்காவை பீல் பண்ணி பீஸ் போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோவும் நல்லதுங்க இது. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு ஓகேங்களா. நல்ல வெயிட் லாஸ் ஆகிருக்கு. அதனால தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். கன்ஃபார்மாக நீங்கள் இந்த ஜூஸ் ஒரு முப்பது நாள் குடிங்க. கன்ஃபார்மாக நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க வெயிட் லாஸ் ஆகிருக்கேன், தொப்பை குறைஞ்சிருக்குன்ட்டு ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். Thank you so much.